குளச்சல் அருகே கள்ளக்காதலனுடன் ஓடிய இளம்பெண் மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த மீனவர் ஒருவருக்கு திருமணமாகி முப்பத்தாறு வயதில் மனைவியும் மூன்று குழந்தைகளும் உள்ளனர். சம்பவத்தன்று மீனவர் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றபோது அவரது மனைவி வங்கியில் அடகு வைத்த நகையை மீட்டு வருவதாக மாமியாரிடம் கூறிவிட்டு பணத்துடன் சென்றுள்ளார். ஆனால் அதன் பிறகு அவர் வீடு திரும்பவில்லை. அவரது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் இதுகுறித்து குளச்சல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி மீனவரின் மனைவியை தேடி வந்தனர். அப்போது குளச்சல் மீன்பிடி துறைமுகத்தில் வேலை பார்த்து வந்த கும்பகோணம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயது வாலிபருடன் அவருக்கு கள்ளத் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. மேலும் அவர் கள்ளக்காதலனுடன் அவரது ஊருக்கு ஓடிச் சென்றதும் தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் மீனவரின் மனைவியை மீட்டு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அவர் கள்ளக்காதலனுடன் செல்வதில்தான் உறுதியாக இருந்தார். ஆனால் அவரது மூன்று குழந்தைகளும் எங்களுடன் வந்துவிடுமா ப்ளீஸ் என கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனை பார்த்து மனமுடைந்த மீனவர் மனைவி கணவருடன் செல்ல சம்மதம் தெரிவித்தார். பின்னர் போலீசார் அவருக்கு அறிவுரைகள் கூறி கணவருடன் அனுப்பி வைத்தனர்.